இப்போ இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் ஃப்ளைட்டில் போகிறது வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ளைட்டில் போக வர அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி வந்து ஃப்ளைட்டில் யார் போவா அப்படின்னா பணக்காரங்க மட்டும்தான் வந்து போவாங்க வருவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க வந்து ஃப்ளைட்டில் வந்து போவாங்க. மற்றபடி நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து ஃப்ளைட் அப்படிங்கிறது ஒரு கனவு மாதிரி தான் அப்படின்னு. ஏன் எனக்கே இப்படி தான் இருந்தது. என்னோடய சின்ன வயசில் வந்து நான் வந்து ஃப்ளைட்டை பார்த்தாலே வந்து அந்த சவுண்டு கேட்டாலே வெளியில் ஓடி வந்து ஃப்ளைட் வந்து எவ்வளோ தூரத்தில் போகிறது, பக்கத்தில் போகுது அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே கூப்பிடுறது, ஃப்ளைட்டை பாருங்கள் பக்கத்தில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். அப்போ எனக்கு தெரியாது நம்மளும் ஒரு நாள் வந்து ஃப்ளைட்டில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நினச்சி கூட பார்த்ததில்ல நம்ம வந்து ஃப்ளைட்லலாம் வந்து போவோம். ஃப்ளைட்டை வந்து பக்கத்தில் பார்க்குறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய விஷயமாக தான் வந்து இருந்துச்சு. ஏர்போர்ட்டுமே நான் வந்து பார்த்ததில்ல. என்னோடய கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஏர்போர்ட், ஃப்ளைட்டு இதெல்லாமே எனக்கு வந்து பழக்கப்பட்ட ஒன்றா வந்து இருந்துச்சு. ஸோ யாருக்காச்சும் வந்து ஃப்ளைட்டில் போகணும், அதெல்லாம் வந்து நம்மளால் முடியாது, கனவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. என்றைக்குமே வந்து நம்மளால் முடியாதது அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகலாம், கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் நமக்கு ஆசைப்பட்டது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஆனால் மற்றபடி எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது இல்லை. யாருக்காச்சும் உங்களுக்கு ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட ஆசையுமே வந்து நிறைவேறும். இப்போ நம்ம செக்கிங்லாம் வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து இப்போது ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து போயிடலாம். இப்போ வந்து நமக்கு ஏர்போர்ட்டும் இந்த ஃப்ளைட்டும் கனெக்ஷன் பண்ணுறதுக்கான ஒரு இது இருக்குது இல்லையா, இதில் வந்துட்டு நம்ம போயிட்டு ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து போயாச்சு. அப்புறம் நம்ம வந்து டிக்கெட் பார்த்துட்டு நமக்கு என்ன சீட் கொடுத்துருக்காங்களோ அதில் வந்துட்டு ABCDEF அப்படிங்கிற டிக்கெட்டோட அந்த இதை பார்த்துட்டு நம்ம வந்து உட்காந்துடலாம். எல்லாருமே பஸ்ஸில் வந்து எனக்கு விண்டோ சீட் வேணும் அப்படிங்கிற மாதிரி, ஃப்ளைட்டில் எனக்கு விண்டோ சீட் வேணும் அப்படின்னா தான் நான் வெளியில் பார்த்துட்டே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுமே அங்கே பார்க்க முடியாது. நம்ம வந்து ஃப்ளைட்டில் ஏறுறப்பவும் இந்த மேலே போகிற டைமும் இறங்குற டைம் மட்டும்தான் வந்து நம்ம சிட்டியை வந்து பார்க்கலாம். இடைப்பட்ட அந்த டைம் எல்லாமே நம்ம வந்து பார்க்குறது மேகங்களை மட்டும்தான் வந்து வானத்தையும் இந்த மேகங்களையும் மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். ரொம்பவே ஃப்ளைட் ட்ராவல் போர் அடிக்கும். நம்ம நினச்ச மாதிரிலாம் இல்லை, டைமே வந்து போகாது. தூங்குனா மட்டும்தான் நமக்கு வந்து ஊரே வரும், அந்தளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம வந்து திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. திருவனந்தபுரம் ஏர்போர்ட் அப்படிங்கிறது நமக்கு வந்து கடலுக்கு பக்கத்தில் இருக்குது, அந்த பீச் ஒட்டி தான் இருக்குது. அதனால நமக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஃப்ளைட் வந்து நமக்கு கடல் மேலே அப்படியே க்ளோஸாக போகிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நான்லாம் வந்து திருவனந்தபுரம் ஏர்போர்ட் வரப்போ நம்ம ஃப்ளைட் தண்ணிக்குள்ளே விழப்போகுது அப்படிலாம் வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறேன். பட் அப்படி கிடையாது. ஏர்போர்ட் வந்து அந்த கடலுக்கு க்ளோஸாக இருக்கிறதுனால நமக்கு அப்படி ஒரு ஃபீல் இருக்குது. மற்றபடி நம்ம வந்து சேஃபாக வந்து இறக்கிடுவாங்க. இப்போ நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்கி செக்கிங்லாம் முடிச்சுட்டு நம்ம பேக்லாம் எடுத்துகிட்டு நம்மளோட ஊருக்கு வந்து கிளம்பிட வேண்டியதுதான்.
இப்போ நம்ம வந்து கேரளாக்குள்ளே போயாச்சு. கேரளாவில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். திருவனந்தபுரத்தில் வந்து நம்ம போயிட்டுருக்கப்போ தான் நமக்கு தோணும், நம்ம வந்து இந்தியாவை வந்து ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம துபாயில் அடித்த வெயிலுக்கும் நம்ம கேரளாவை பார்க்குறதுக்கும் அந்த இயற்கை அந்த மலையெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு செம்ம ஃபீல் இருக்கும். இப்போ நம்ம கேரளா பார்டர்லாம் முடிச்சுட்டு நம்மளோட தமிழ்நாடு பார்டரை வந்து தொட்டாச்சு. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டாலே நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஊர் ஆட்களை நம்ம ஊர் கிராமத்தை பார்க்குறப்போ நமக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கு வந்து வார்த்தையே இல்லை. ஸோ வந்து இந்த மாதிரி யாருக்காச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.